கோம்பையில் பதினொன்றாம் தேதி மதியம் மூன்று மணி அளவில் முப்பத்தி ஓரு நாட்டிய மாணவர்கள் முப்பத்தி ஓரு பாரதியார் கவிதைகள் பாடி மற்றும் நடனமாடி ஐகானிக் அச்சீவர் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். தேனி மாவட்டம் கோம்பையில் செயல்பட்டு வரும் பிரகதி நாட்டிய கலை சங்கமம் மற்றும் சிவாலய நாட்டிய பள்ளி சார்பில் எங்கும் நிறை பொற்சுடரே என்ற தலைப்பில் முப்பத்தி ஓரு மாணவர்கள் முப்பத்தி ஓரு பாரதியார் கவிதைகள் பாடி நடனமாடி ஐகானிக் அச்சீவர் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். அதன் அடிப்படையில் முப்பத்தி ஓரு பாரதியார் கவிதைகள் பாடுகையில் பல்வேறு நளினங்கள் மற்றும் முக பாவனங்களை நடனமாடிய நாட்டிய மாணவர்கள் வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வானது ஒன்றரை மணி நேரம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து Iconic Achiever Book of Record சார்பில் முப்பத்தி ஓரு மாணவர்களுக்கு ஐகானிக் அச்சீவர் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதற்கான சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் பிரகதி நாட்டிய கலைச் சங்கமும் மற்றும் சிவாலய நாட்டிய பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.